ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த லைனில் இந்த இதில் மட்டும் வீடியோ போடுறதுக்கு வரலையே அப்படிங்கிற வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருந்ததாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதற்காகவும் நாம் வந்து நிறைய யோசிக்க வேண்டியதாக இருந்தது. பதிவு போடலை பதிவு போடலை அப்படிங்கிற மாதிரி இருந்த போதிலும் உங்களுக்கு பதிவு கொடுக்க வேண்டிய நிலையிலையும் நம்ம இருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக பதிவு கொடுக்கணும். மூணு நாலு அஞ்சு இது என்ன வித்தியாசமானதாயிருச்சு. இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய கடமையில் இருக்கோம், கட்டாயத்தில் இருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த ராசிகளுக்கு மட்டும் பகை பிரச்சனை அப்படின்னு ஒன்று வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. வர்றதுக்கான காலகட்டம் ஏன் இப்படி வந்தது அப்படிங்கிறதும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கோம். இருந்த போதும் நாம் என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னா, இந்த பனிரெண்டு ராசியிலும் பிறந்த யாராக இருந்தாலும் இந்த கடன், விரோதம், நோய், எதிர்ப்பு எதனால் வருது? இது எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது நமக்குள்ள. இது எப்படி நம்ம பார்த்தோம்னா, கால புருஷனுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்தில் அமர்கிற போதும், லக்னாதிபதி ஆறில் எட்டில் போய் அமர்கிற போதும் எதிர்பாராத சிக்கல்களையும் நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. கட்டாயமாக நம்ம அதை நிறைய பார்க்குறோம்.
இந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான காரணம் நம் ஜாதகத்தில் எட்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்து அதிபதி இணைந்து இந்த லக்கணத்திலேயோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை தந்தே தீர்க்கிறது. சார், இதை மட்டும் நமக்கு ஏன் இதை தரணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பல நேரத்தில் யோசிக்கிறோம் இல்லையா? அங்கேதான் மனசு அலைப்பாயுது. இந்த இரண்டாம் இடம் எட்டாம் இடம், லக்னாதிபதி ஆறாம் இடம், இந்த கிரகங்கள் எங்கிருந்தாலும் சரி, அந்த இடத்தினுடைய அதிபதி பலமாக ஆட்சி உச்சம் பெற்றுவிட்டால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து எட்டாம் இடத்து அதிபதியோ ஆறாம் இடத்து அதிபதியோ ரெண்டாம் இடத்துல இருக்கு. இரண்டாம் இடத்து அதிபதி பலமாக இருக்கிறார், ஆட்சியோ உச்சமோ பெறுகிறார் அப்படிங்கிற போது நாம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவோம். நமக்கு நெருக்கடியான சிக்கலை தந்துவிட முடியாது. அப்படி இல்லாமல் இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் பலம் பெற்று அதற்கு இடம் கொடுத்த கிரகங்களும் பலம் இழந்து லக்னாதிபதியும் பலம் இழக்கிற போதுதான் நாம் பகைகளை சந்திக்கிறோம், விரோதங்களை சந்திக்கிறோம், உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை சந்திக்கிறோம். இந்த உலகம் நம்ம ஏதோ ஒரு தோற்றத்தில் பார்க்கிறது. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் ஒரு ஆசை யாருக்கு இல்லை? எல்லாருக்குமே இருக்கு. அப்ப நாம ஏன் போராடுகிறோம்? ஒண்ணுமே இல்லை சார். உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் மேசத்திலோ விருச்சிகத்திலோ ஆட்சி பெற்றிருந்தால் எவ்வளவு போராட்டமான காலங்கள் வந்தாலும் கடைசியாக வெற்றி பெறப்போவது நீங்க தான். ஒன்று ஒரு விஷயம். அதே போல ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்த அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் வெற்றி பெறக்கூடியவங்க நீங்க தான். லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி. இந்த லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இணைந்திருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும், பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஐந்தாம் இடம் லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்றுக்கொன்று கேந்திர திரிகோணங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். இது போக பொருளாதாரத்திலும் வாழ்க்கையிலும் சிக்கலை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு பல காரணங்கள் இருக்கு. நீங்க நம்ம பார்த்தது மாதிரி எத்தனையோ காரணங்கள் இருக்கு. ஆனாலும் கூட நம்முடைய லைஃப்ல மாற்றம் வேணும் அப்படின்னா இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி ஒண்ணுக்கு ஒன்று எட்டுல அமர்றது, லக்னாதிபதி எட்டுலேயோ ஆறுலேயோ போய் அமர்ந்து அதற்கு இடம் கொடுத்த கிரகம் பலகீனமா இருக்கிறது, இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலகீனத்தை, வருத்தத்தை, பொருளாதாரத்துல இழப்புகளை, சந்திக்க முடியாத சூழ்நிலைகளை யாருக்கும் வரக்கூடாத சோதனைகளை, இந்த மாதிரி சிக்கல்களை கடந்து போக முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்து விடுகிறார்கள். அப்ப இதை கடந்து போறது, இப்ப லக்னாதிபதியும் போய் ஆறுல போய் எட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு, ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடமும் பலகீனம் ஆயிடுச்சு. அப்ப அதற்கான மாற்று வழி இருக்கிறதா அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரிசையா கிரகங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். நம் ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் கேது ராகுவோடு இணையாமலோ அல்லது ராகு கேதுடைய சாரங்கள் இல்லாமல் இருந்தாலும் நாம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவோம். ஏதோ ஒரு சிக்கல் நம்மளை திணறடிச்சுக்கிட்டே இருக்கு, நமக்கு நல்லாவே தெரியுதுல்ல, இதை கடந்து வந்துட முடியுமா அப்படின்னாலும் நம்முடைய ஜாதகத்துல ஒன்று அஞ்சு ஒன்பது பலம் பெற்று குரு பார்வை இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தப்பிச்சிருவோம், உயர்ந்துட முடியும். இதையும் தாண்டி நாம் சிக்கல் சிரமங்கள்ல போய் மாட்டுகிற போது ஏதோ ஒரு விஷயம் நம்மை தட்டு தடுமாற வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்ல, அதை தாண்ட முடியும், தாண்டி வாழ்க்கையில உயர்த்த முடியும். இந்த பொருளாதாரம் என்ற ஒரு விஷயம் ரொம்ப விஷயமா அந்த ரெண்டாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் சொல்லுவோம். இந்த ரெண்டும் பதினொன்னும் எப்படியாவது ஒரு வகையில இணைந்திருந்தாலும் நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நம்மளால வெளியே வந்துட முடியும். இப்படி ஒவ்வொரு கட்ட காலகட்டத்தையும் நாம் தப்பிப்பதற்கும் அதை கடந்து போவதற்கும் பல காரணங்களை நமக்கு இட்டு செல்லக்கூடிய இடத்துல அந்த கிரக இணைவுகள் இருக்கும். அந்த கிரக இணைவுகள் நம் ஜாதகத்துல சரியான இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. பொருளாதாரத்தில் வரக்கூடிய சிக்கலை பத்தியும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே நேரத்துல நாம் எவ்வளவு சிக்கல்களை சந்தித்தாலும் அதை கடந்து போகக்கூடிய வாய்ப்பை நமக்கு கடவுள் கொடுத்துருவாரு. எப்போதுமே நம்ம அடிக்கடி சொல்றதுதான், ஒரு ஜாதகத்துல குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்வ புண்ணியமும் பலமாக அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நாம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை கடந்து செல்கிறோம் அல்லது கடந்து போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பயணிப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நம்ம ஜாதகத்துல ஒன்று ரெண்டு இருக்காது, நிறைய காரணங்கள் இருக்கும். அதையெல்லாம் கடந்து படிப்படியாக ஒவ்வொரு இடத்தை நாம் கடந்து செல்வதற்கான வழி இருக்கிறதானா நிச்சயமாக எல்லா ஜாதகங்களுமே போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஜாதகங்கள் இல்லை. ஆனால் போராட்டங்கள் பிரச்சனைகள் வராத ஜாதகங்களும் இல்லை.
அதை கடந்து செல்வதற்கு, அடுத்த இடத்தை பிடிக்கிறதுக்கு, அடுத்த இடத்தை நோக்கி போறதுக்கான கட்டத்தை நாம் கடந்து செல்வதற்கான வாய்ப்பை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம அதை பிடிக்கிறது இல்லையே. ஏதோ ஒன்று நடந்தா சரி போனா சரி நினைச்சா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கோமே. இந்த விஷயத்துல தான் நமக்கு வந்து ஒரு சிக்கல்களை சிரமங்களை கொடுத்துருது. ஒரு தடவை ஒரு விஷயம் நமக்கு போராட்டத்தை தருது அப்படின்னா நமக்கு அந்த காலகட்டத்தில் தசாபுத்திகள் சரியா இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலகட்டத்தில் நமக்கு தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னு தெரிகிற போது ஒரு புதிய முயற்சியை, புதிய விஷயத்தை நாம் கையில் எடுக்கிற போது அது மனைவி மூலமாகவோ குழந்தைகள் மூலமாகவோ அதை செயல்படுத்தணும்னா ஜெயிச்சிருவோம். நம்மளுடைய செயல்பாட்டிலேயே நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா முடியாது. அதான் இங்க ஒரு பெரிய சிக்கல் வந்து சேர்க்கிறது சார் இல்லையா? அப்போ நம்ம மூலமாகவே அது கிடைச்சிருமா அப்படின்னாலும் கிடைக்காது. அப்போ மனைவி மூலமா கிடைக்குமா, குழந்தைகள் மூலமா இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாமான்னு கொண்டு போயிடலாம். பொதுவாக நம்முடைய காலகட்டங்களில் கிரக நிலைகளோ சூழ்நிலைகளோ நெருக்கடிகளை தருவதற்கு காரணம் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இருக்கக்கூடிய விதமும், ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் மறைந்து கெட்டு போயிருக்கக்கூடிய நிலைமையும் தான் லாபமும் பணமும். ஒரு விஷயம் என்ன எப்படி இருந்தாலும் சரி சார், பணம் இருந்தால் ஜெயிச்சிடலாம். அந்த பணத்தை தரக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய இடமே இந்த ரெண்டும் பதினொன்று தான். அது ரெண்டும் பலமாக நமக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள், பகை, விரோதம். பகைக்கு காரணமே இந்த கடன் பிரச்சனை தானே. பணம் இல்லைன்னா அப்புறம் கடன் வந்துரும்ல. அப்போ நம்ம வாழ்க்கையில பணம் தானே முக்கியமா இருக்கு. அது சொந்தம் என்ன, உறவா என்ன, நட்பா என்ன சொல்லுவாங்க. நம்முடைய எவ்வளவு இருக்கு, என்ன இருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கையில இருந்ததுன்னா நம்மை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அது உறவுகளா இருந்தாலும் சரி, சொந்தமா இருந்தாலும் சரி சார். பணம் இல்லைன்னா இந்த உலகம் மதிக்கிறது இல்லை. பணம் இல்லாதவர்கள் மீது யாரும் அன்பு செலுத்துறது இல்லை. அவர்கிட்ட போனால் நமக்கு என்ன லாபம், அவரால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, இப்படி நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? அப்ப இந்த காலகட்டத்தை நகர்த்துவதற்கு ஒரே குறிக்கோள் நம்முடைய தன்னம்பிக்கையும், நம் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சரியில்லாத போது நம்மை வேறு விதமாக மாற்றிக்கொள்வது. அப்பா அம்மா மீதோ அல்லது குழந்தைகள் மனைவி மீதையோ ஒரு தொழிலை செய்து கொள்வது, அவர்கள் மூலமாக எதையும் கொடுக்கல் வாங்கல் பண்றது, ஜெயிச்சிடலாம். அந்த காலகட்டத்தை கடக்கும் வரை தெய்வ நம்பிக்கையும் பொறுமையும் நிதானமும். அந்த காலகட்டம் தசாபுத்திகள் சரியில்லாத தசாபுத்திகள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதை செஞ்சாலும் ஜெயிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறக்காக இதில் லைவ்ல வந்தேன். நிறைய நண்பர்கள் வரலை, இருந்தாலும் கூட பரவாயில்ல, மற்ற நண்பர்களுக்கு போய் சேரட்டும். அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.